அர்ஜுன் மாமா, எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களா, கேக் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களா? அம்மா சொன்னாங்க. எங்க?
ஜெயஸ்ரீ வாங்கிட்டு வந்துட்டேன் கா. சின்ன வயசுல ஜெயஸ்ரீ, சின்ன வயசுல என்ன ஒரு மூணு வருஷம் இருக்குமாக்கா முன்னாடி, போடா வாடா டே அர்ஜுன் இப்படிதானக்கா கூப்பிடுவா. நான் திட்டிகிட்டே இருப்பேன், ஏண்டி மாமான்னு கூப்பிட மாட்டியா, இப்படி போடா வாடா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு செம்மையா திட்டுவேன். ஆனா கேட்கவே மாட்டேன்லக்கா ஜெயஸ்ரீ. அந்த நினப்பு வந்துட்டு.
ஆமா அர்ஜுன், நீ எவ்வளோதான் சொல்லு என்னதான் சொன்னாலும் நீ சொல்கிறத கேட்கவே மாட்டாவ எப்போதுமே. இப்போதான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கா. அவ பாட்டுக்கு மாமான்னு அழகா கூப்பிடுறா. அது ஏன்டா? எம்மா ஏன்னு தெரியாதா? அர்ஜுன் மாமா நம்ம கண்டுக்கவே கண்டுக்காது, நம்மளை பார்க்க வரவே வராது, நம்ம வீட்டுக்கு வரவே வராது. அதனால தான் நம்மளை முன்னாடி மாதிரி நம்ம கூட பேசாதில்ல. இப்போ அங்கே பிள்ளைங்க மட்டும் தான் பார்க்கும். இன்னைக்கு என்னமோ அதிசயமாக எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கு மாமா. நீ வேறடி, பெரியம்மாக்கு வாங்கிட்டு வந்துச்சா? நான் பார்த்துட்டு அழுதுட்டேன். என் பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்தநாள் உனக்கு தெரியாதாடா, ஒரு வார்த்தை சொன்னியா விஷ் பண்ணியா ஏதாவது வாங்கிட்டு வந்தியான்னு சொன்னானா உடனே இப்போ வாங்கிட்டு வந்திருக்கான். ஓ, சொன்னதுனால தான் மாமா வாங்கிட்டு வந்துச்சா, இல்லைனா வாங்கிட்டு வந்திருக்காதம்மா. ஆமாடி, அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கான். சரி அர்ஜுன் மாமா, என்னது இருக்கு?
இந்த பேக்ல உனக்கு பிடிச்சது இருக்கு, இந்தா ஃபர்ஸ்ட் போய் பாரு.
எனக்கு பிடிச்சதா?
ஆமா ட்ரெஸ்ஸு, அதை மாட்டிட்டு வா, கேக் கட் பண்ணலாம்.
எங்க பார்க்கலாம். ஐ, எனக்கு பிடிச்ச கலரா தான் இருக்கு மாமா. இப்பவே நான் போய் போட்டுட்டு வரவா?
ஆ போ ஜெயஸ்ரீ, சூப்பரா இருக்கு. அதுல கேக் இருக்கு, பத்திரம்.
சரி மாமா, பத்திரமா ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு வரேன்.
இல்ல இல்ல மறந்துட்டேன், கேக் இதுல இல்ல, இன்னொரு பேக்ல இருக்கு, காருக்குள்ள இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன். நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு ட்ரெஸ் மாட்டிட்டு வா.
ஆ ஓகே மா, போயிட்டு மாட்டிட்டு வரேன். ஆ சரிம்மா. மா, கிரே கலர் எடுத்திருக்குமா மாமா? கிரே கலரா? உன்கிட்ட அந்த கலர்ல ட்ரெஸ் இல்லதான், போடு நல்லா இருக்கும். ஆ, சரிம்மா. மெதுவா போடி, குசில ஓடுறன்ட்டு விழுந்துடாத என்ன. இல்ல இல்ல விழ மாட்டேன். அர்ஜுனே, எதுக்குடா கேக் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கலாம், இல்லைனா ட்ரெஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கலாம். கேக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எவ்வளோ வந்திருக்கும், எதுக்கு தேவையில்லாமல் வாங்கிட்டு வர?
பரவாயில்லக்கா, ஜெயஸ்ரீக்கு நான் எவ்வளவோ வாங்கி கொடுப்பேன். அவள் பர்த்டேக்கு இது கூட வாங்கி தரலன்னா என்னக்கா, எவ்வளோ ஆசைப்படுவா, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். பரவாயில்ல விடு அக்கா. அவள் அழகா மாட்டுறாளான்னு போய் பாரு.
ஆமாடா, இங்கிட்ட அங்கிட்டு பிடிச்சி இழுத்து விட்டுருப்பா. சரி நான் போய் பார்க்குறேன். அர்ஜுன் மாமா, எவ்வளோக்கு ட்ரெஸ் எடுத்தியா?
ஆயிரம் ரூபாய் வந்துச்சு சத்யா.
ஆயிரம் ரூபாய் தானா? இன்னும் ஐநூறுரூவா சேர்த்து நல்லதாக எடுக்கிறது இல்லையா?
பர்றா, நீ அது நீ அப்படி சொல்ற?
எப்போவுமே கெட்டவளா மட்டும் இருக்க மாட்டேன் சத்யா, சில நேரத்தில் நல்லவ தான்.
சோனியே உன்னை பார்த்து நக்கல் பண்ணுது பாரு.
அவளுக்கு என்ன பண்ணுவா, ஆளை பாரு. கேக்கா? கேக்குங்க
காருக்குள்ள இருக்கு சத்யா, இது ஏதாவது டேபிள் போடுங்க, அதுல வச்சு கட் பண்ணலாம்.
ஆ ஓகே. மாமா, யாருக்கு கேக்கு? ட்ரெஸ்ஸு
ஜெயஸ்ரீக்கு இன்னைக்கு பிறந்த நாளா சுபி, அதான் அவளுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
சுபி, மாமா என்ன அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் வாங்கலேன்னு நினைக்காதடி. உன் பர்த்டே வரும்ல நெக்ஸ்ட் மந்த்து, அப்போ மாமா கண்டிப்பாக வாங்கி தருவாங்க, சரியா?
இல்லக்கா, நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன்.
என் தங்க பிள்ளைக்கு பெரியம்மா நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து தரேன், சரியா?
ஆ சரி பெரியம்மா, அக்காவும் சுபி குட்டிக்கு வாங்கி தருவேன், சரியாம்மா? ஓகே. அப்ப எனக்கு எத்தனை ட்ரெஸ் சேரும்? அர்ஜுன் மாமா ஒரு ட்ரெஸ், சத்யா அக்கா ஒரு ட்ரெஸ், பெரியம்மா ஒரு ட்ரெஸ், சோனி அக்கா, அப்பா இம்புட்டு தே தேரும். அப்புறம் அருண் மாமா.
கொழுப்பு தாண்டி, அருண் மாமாவும் சோனியும் ஒன்று, அர்ஜுன் மாமாவும் சத்யாவும் ஒன்று, சரியா? ஆள் ஆளுக்குலாம் ஒன்றும் வாங்கி தர முடியாது.
அப்படியா? சரி ஓகே. அப்ப மூணு ட்ரெஸ், கேக்கு மூணு.
சரி தங்கா, உனக்கு இல்லாததா? உங்கள் அம்மாவெல்லாம் விட்டுட்டு, உன் அண்ணனை விட்டுட்டு, உன் அண்ணன் பிள்ளைய விட்டுட்டு, அப்பாவை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு பெரியம்மாட்டா இருக்கணும்னு இருக்கிற உனக்கு நான் இது கூட வாங்கி தரேன்னா என்னடி தங்கம்? பெரியம்மா உனக்கு கண்டிப்பாக வாங்கி தருவேன்.
ஆ சரிங்க பெரியம்மா.
சத்யா, கார்ல கேக் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த டேபிள் ஏதாவது ரெடி பண்ணு.
ஆ ஓகே மாமா. ஏம்மா டேபிள் எங்கே கிடக்கு? சாமி ரூமில் கிடக்குடி, பார்த்து நான் எடுத்துகிட்டு வரேன், உன்னால் எடுக்க முடியாது. சரிம்மா சீக்கிரம் எடுத்துட்டு வா, மாமா ஏதாவது பேசுவாவ. ஆ சரி.
எனக்கும் ஆசையா இருக்குக்கா கேக் வெட்ட. ஆனா ஜெயஸ்ரீ அக்கா அந்த கத்தி கொடுக்கவே செய்யாதே.
அக்கா எப்படியாவது வாங்கி தரேன் அவள்கிட்ட.
அவ கொடுக்க மாட்டா சத்யாக்கா. அவ போன பர்த்டேக்கே தரவே மாட்டேன்ட்டா. குட்டி தம்பி ரொம்ப அழுதான், கேட்டு கெஞ்சினா அப்பமே அவ தர மாட்டேன்ட்டா. இப்பவா தரப்போறா?
தராட்டி போட்டுண்டா தம்பி, அக்கா உன் பர்த்டேக்கு கேக் வாங்கி கத்தி வாங்கி வெட்டலாம், சரியா?
எப்ப வர்றது?
வரேன்டா, அடுத்த வருஷம் வரும்ல.
சத்யா, இப்படி தெரிஞ்சிருந்தா அர்ஜுன் மாமாவை ரெண்டு கத்தி இதுவும் வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாம்ல, இல்லைன்னா மூணு கத்தி மூணு பேர் சேர்ந்து வெட்டுற மாதிரி வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம்ல, ஆனா ஜெயஸ்ரீ சரியான ஆள், அவ விட மாட்டா எப்படியும்.
ஆமா, அது என்னவோ உண்மைதான். இதுவே நம்ம குட்டி தம்பி சுபியா இருந்தா எல்லாத்துக்கும் வெட்டத்துக்கு கொடுக்குங்க. அது ஜெயஸ்ரீ சரியான வாயாடி பிசாசு கொடுக்காது.
ஆமா, அதுக்கு தான் நான் சொல்றேன்.
அர்ஜுன் மாமா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்களா?
ஆமா சுபி.
அப்பா போட்டுட்டு அலப்பறை பண்ண போறா இப்போ.
<laughs> சத்யாக்கா ட்ரெஸ் எப்படி இருக்கு? வாவ், அழகா இருக்குடி ஜெயஸ்ரீ, புசு புசுன்னு இருக்கு. ஆமா சத்யாக்கா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கே. மாமா சூப்பர் ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா ஜெயஸ்ரீ, அழகா இருக்கு பிளாக்.
ஆ ஜெயஸ்ரீ குட்டிக்கு கேக் கட் பண்ண ரெடி பண்ணியாச்சு.
செல்விக்கா தள்ளுங்க தள்ளுங்க, கேக் வருது.
மாமா அங்கிட்டு வா, அர்ஜுன் மாமா கேக் வைக்கட்டும்.
ஐயோ நல்ல வேலைப்பா, திரும்புறோம்னு நேரம் இடிச்சிருப்பேன், கேக்கெல்லாம் கீழே விழுந்து நாசமா இருக்கும். வைப்பு அங்கிட்டு கொண்டு வந்து நான் ஒதுங்கிக்கிறேன்.
ஆமாக்கா, இந்த பக்கம் வாங்க, நான் கேக்கை மெதுவா வச்சிடுறேன்.
அழகா இருக்கு அர்ஜுனே, Dress அழகா இருக்குடா. அவட இங்க வர்றான், கேக்கு பூரா ரோஸ் மாதிரி வச்சிருக்கிறா.
ஆமா மாமா,
ரோஸு அழகா இருக்கு. என்ன மாமா ஹார்ட்ல லைட் எரியற மாதிரி இருக்கு.
லைட்லாம் எரியல, சும்மா அது நல்லா இருக்கா, அந்த கேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஜெயஸ்ரீக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தான் இதை வாங்கினேன். நல்லா இருக்குல்ல?
அர்ஜுன் மாமா, அருண் எங்க?
அருண் ஆஃபீஸ் போயிட்டான் சோனி, உன்கிட்ட சொல்லலையா?
இல்லையே, நான் ரெண்டு பேரும் நீங்க வெளியில போயிருக்கீங்கன்னு நினைச்சேன். ஓ, அருண் வந்திருந்தா கேக் கட் பண்ணிருக்கலாம். சரி, மிஸ் பண்ணிட்டாரு.
அவன்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன் வாடான்னு, இல்ல மச்சான் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். நான் என்ன செய்ய?
ஆ சரிங்க மாமா.
ஜெயஸ்ரீ கேக் கட் பண்ணிடலாமா?
அப்பா பெரியப்பாலாம் இன்னும் வரலையே மாமா. இனியா குட்டியும் தூங்குறா, ஓ தம்பியும் தூங்குறான். சரி அவங்கெல்லாம் தூங்கட்டும், குட்டி தம்பியும் தூங்குறான். அப்பாவும் பெரியப்பாவும் வர லேட் ஆகும், அதனால கேக் கட் பண்ணிடலாமா மாமா?
ஆமா ஜெயஸ்ரீ, மாமாக்கு வேலை இருக்கு, கட் பண்ணிட்டு போகணும். ஆ வெயிட், கட் பண்ணு. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday Jessica.
Happy birthday to Jayashree, happy birthday to you. Ah super, cut பண்ணு கட் பண்ணு.
Jessie first மாமாக்கு கொடு. வாங்க மாமா.
பரவாயில்ல, சத்யாக்காக்கு கொடு, உங்க அம்மாக்கு கொடு.
பெரியம்மா வாங்க. ஆ வரேன் தங்கம், நீ மாமா அக்காக்கு அம்மாக்கெல்லாம் கொடு, அப்புறம் கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். நான் சாயங்காலம் தான் கேக் கட் பண்ண போகிறோம். எப்படா அப்பா வாங்கிட்டு வர போகிறாங்க? ட்ரெஸ்ஸும் அப்பா வரும்போது வாங்கிட்டு வரேன்னாங்களா? எப்படா வாங்கிட்டு வந்து எப்படா வெட்ட போகிறோன்னு நினச்சிட்டே இருந்தேன் மாமா. ஆனால் எனக்கு சூப்பராக வாங்கிட்டு வந்துட்டீங்க.
அப்படியாம்மா? அதான் எனக்கு பர்த்டே தெரியாது, அம்மா சொல்லவிட்டி தான் தெரியும். அதனால தான் உடனே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. சரி ஓகே, கேக் பண்ணி கேக் கட் பண்ணி எல்லாரும் சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
அர்ஜுன் மாமா சாப்பிட்டுட்டு போகலாமே.
நைட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணுறேன் சத்யா, அருணும் வரேன்னா.
அப்படியா? சரி ஓகே.
அதான் அங்கேயே வந்து தங்கிடலாம் மச்சான், ஏன்னா சோனி சத்யா எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க, நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிடலாம் மச்சான்னு சொன்னான். சரி ஓகேடா, நீயும் போயிட்டு வா, நானும் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால நைட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இங்கே வருவோம், ஸ்டே பண்ணலாம். ஏதாவது ஸ்பெஷலாக குக் பண்ணி வைங்க.
தம்பி என்னடா வேணும் உனக்கு?
எனக்கு உன் பொண்ணு பர்த்டேக்கு நீ தான் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும். எது வேணாலும் ஓகே பண்ணி வை.
ஏ என்ன உனக்கு பிடிக்கும்னு நான் மறந்துட்டேன்டா. என்ன சொன்னா என்ன உனக்கு பிடிக்கும்னு சொன்னாதானே நான் செய்ய முடியும். சொல்லு நீயே.
அடப்பாவி, கூட பிறந்த தம்பி என்ன எனக்கு பிடிக்கும்னு மறந்துட்டேன் இல்ல?
அப்படி இல்லை, மறந்துட்டேன்னு இல்லை, ஆனால் என்னன்னு உனக்கு ஸ்பெஷலாக என்ன பிடிக்கும்னு மறந்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதான்.
அதெல்லாம் நோ ப்ராப்ளம். என் ஒய்ஃப் சத்யா இங்கே தானே இருக்கா, அவகிட்ட கேட்டு செய்யி.
சரிடா, நான் அவகிட்ட கேட்டு செய்கிறேன்.
சரிங்க செல்விக்கா, போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி. ஜெஸ்டி என் பொண்ணு எழுந்தோன்னே கேக் எப்படி ஒழுங்கா என் பொண்ணுக்கு வைக்கிற? வைக்கிறேன்க்கா, நான் எல்லாமே சாப்பிட மாட்டேன். சுபி இந்தா கேக்கு.
எனக்கு தனியா கட் பண்ணி கொடு ஜெயஸ்ரீ, கேக் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆசையா இருக்கு. எனக்கு அந்த கத்தி தரியா ஜெயஸ்ரீகா? எனக்கு கட் பண்ணி சாப்பிடுறேன் நானு. நான் கட் பண்றேன், எல்லாரும் எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றீங்களா?
ஏ போடா, அது என்னோட பர்த்டேக்கு வாங்கினது, நான் தர மாட்டேன். சின்ன பிள்ளை கேட்குறான், நீ இன்னும் திருந்தவே இல்லையா ஜெஸ்டி? குடுடி. போமா, எனக்கு மட்டும்தான் அது வேணும்.
கட் பண்ணி மட்டும் தரேன்க்கா, அப்புறம் விளையாடலாம் வச்சுக்க மாட்டேன், நீயே வச்சுக்கோ.
சரி தருவேன், ஆனால் கட் பண்ணிட்டு எனக்கு திருப்பி கொடுத்துட்ற.
ம் சரி. எனக்கு தரியா ஜெஸ்டி?
போப்ல, உனக்கெல்லாம் இல்லை.
சுபி, மாமா வந்து உனக்கு கேக் கட் பண்ற கத்தி வாங்கிட்டு சொல்றேன். ஆ சரிக்கா.
சத்யா, அர்ஜுனுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் போயிட்டு கடையில் வாங்கிட்டு வரேன். ஆ சரிங்க சித்தி. பென்சில் சி சாரி பேனாவும் ஆ, ஒரு பேப்பர் கொடுங்க, லிஸ்ட் போட்டு தரேன். சரி, அவனுக்கு என்ன பிடிக்கும்னு தான் நான் கேட்டேன், உனக்கு இல்லடி. நீ பாட்டுக்கு உனக்கு பிடிச்சத லிஸ்ட் போட்டுறாத. அவருக்கு பிடிச்சது தான் சித்தி, எல்லாரும் தானே சாப்பிட போகிறோம். <laughs> ஓ அப்படி சொல்றியா, சரி சரி. மா எனக்கு பிரியாணி வேணும். நைட்லலாம் பிரியாணி சாப்பிடக்கூடாது சாமி, சாதம் வடிச்சு குழம்பு வச்சு ஏதாவது சாப்பிடுவோம். சரி அக்கா, சிக்கன் மட்டன் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து. நீ தானே சொன்ன பர்த்டேக்கு உனக்கு என்ன வேணுமோ சொல்ல, அம்மா செஞ்சு தரேன் அப்படின்னுட்டு. இப்போ என்னடான்னா முடியாதுங்கிறா. அப்படி இல்லைம்மா ஜெயஸ்ரீ, நைட் டைம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். சரி ஓகே, என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்றேன். பரவாயில்ல, ஜெயஸ்ரீ வர வர மாறிட்டே வர, முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. என்ன வசந்தி? ஆமாக்கா, முன்னாடி அடிக்கடி அடம் பிடிச்சிட்டே இருப்பா, இப்போ அப்படியெல்லாம் இல்லைக்கா, சமத்தாவை இருந்துக்கிறா. ஆமாம் வசந்தி.
சார் சார் வீட்டில் யார் இருக்கீங்க? மா. அடடே சரவணன் தம்பி, வாப்பா, நல்லா இருக்கியா? என்னப்பா நம்ம வீடு தேடி வந்திருக்கியா, உட்காருங்கப்பா. பரவாயில்ல சார், இருக்கட்டும். சும்மா சின்ன விஷயம் பேசலான்னு வந்தேன் சார். மா, ஆ, அஞ்சு எல்லாரும் நல்லா இருக்காங்களா சார்? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. நீ எப்படி இருக்க? உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க வேற சார், நமக்கு யார் வீட்டில் இருக்குது? என் தங்கச்சி ஒரு ஆளு தான், தங்கச்சி நல்லா இருப்பா. நான் என்னைக்காவது தான் சார் பேசுவேன், டெய்லிலாம் பேச மாட்டேன். அப்புறம் கற்பையான வந்தாங்களா? இல்லையேப்பா, அன்னைக்கு பார்த்தது தான் கற்பையாவா, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லையே. ஏன்ப்பா என்ன விஷயம்? நான் டைவர்ஸ் விஷயத்தை பற்றி உன்கிட்ட பேசணும்னு தான் இருந்தேன் சார். நான் வந்த உடனே அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கோ பேசுறதுக்கோ வந்திருக்கேன்னு நினச்சிக்காதியா.
யாருப்பா? வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க அஞ்சு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
பேபி ஓகேவா? ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்களா? கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்கு?
ஆ ஓகே ஆயிட்டேன், நல்லா இருக்கேன். சாப்பிடுங்க, காஃபி டீ.
இல்லை எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு ஒர்க் இருக்கு, நான் கிளம்பணும். சின்ன விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
ஆ சார், அது வந்து கருப்பையானருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் சார். ஐயோ சரவணன் தம்பி என்ன சொல்றீங்க? நல்லா இருக்காரு, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அஹ், இப்போ ஓகே, நார்மல் ஆயிட்டாரு, வீட்டுக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாரு சார். உங்களுக்கு தெரியாத விஷயம், ஓ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. அதான் இப்போ நல்லா இருக்காரு. ஆ, அந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு நான் வரல சார், நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச வந்தேன். ஐயோ எனக்கு கருப்பையா விஷயத்தை பற்றி ஒன்றும் தெரியாதுப்பா. ச்சே, நல்ல மனுஷன், இப்படி அவருக்கு நடக்கணும். நீ என்னப்பா சொல்ல வந்த?
பா அந்த விஷயத்தை பற்றியா? தயவு செஞ்சு அந்த விஷயத்தை பற்றி என் முன்னாடி பேசாதீங்கப்பா. எனக்கு சரியில்லை மனசு ஏற்கனவே, திரும்பி அதை கேட்டு கேட்டு கடுப்பாயிருவேன்.
ஐயோ நீங்க வேற, நானே அதை பத்தி இப்ப பேச போறது இல்ல, நீங்க ஏங்க? ஆனா இப்ப நான் சொல்ல போற விஷயத்துக்கு நீங்க ஓகே சொல்லுவீங்களான்னு ஆனா எனக்கு டவுட்டு, சொல்லுவீங்களா?
முடியாதுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. தயவு செஞ்சு என்கிட்ட ஏதாவது கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. என்னால் நீங்கள் என்ன விஷயம் சொன்னாலும் ஓகே சொல்ல முடியாது.
ஐயோ அது இல்லைங்க.